இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழக்க வழக்கங்கள் முன்னால்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம பர்த்டேனா போய்ட்டு கிஃப்ட் கொடுத்து வந்துடுவோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ரிட்டன் கிஃப்ட்னு ஒரு பெரிய பழக்கம் இருக்குது. அது இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம கிஃப்ட் வாங்கி வச்சுக்கிட்டாலும் போகும்பொழுது அவங்களும் மன நிறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரிட்டன் கிஃப்ட்ன்ற ஒரு நல்ல ஒரு நாகரிகம் வந்துட்டு இருக்குது. இப்போ மந்த்ராலயத்தில் என்னென்னலாம் ரிட்டன் கிஃப்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். காமதேனு, அதாவது வளர்ச்சியின் விகிதம் வந்து பார்த்திங்கன்னா காமதேனுன்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மயில் ஆசனம்னு சொல்லுவாங்க. அந்த மயில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஒரு பேட்டர்ன். இந்த மயிலுக்கு பார்க்குற போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈர்ப்பு உண்டு. இந்த ஈர்ப்புக்கான சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், காசு, நமக்கு தேவையானதை எழுதி வைக்கிறது, சில முக்கியமான விஷயங்கள், நகை அதெல்லாம் வச்சு நம்ம பீரோவில் வைக்கலாம். ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த விளக்குகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தாமரை விளக்கு இருக்கிறதுல சூப்பராக இருக்கும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சின்னது, இது கொஞ்சம் பெருசு. யார் கொடுக்குறாங்க, இதை கொடுத்ததுனால அவங்க என்ன பெனிஃபிட் அடைகிறாங்க, பத்திரமா பீரோக்குள்ளே வச்சுக்கணும், பத்திரமா ஹேண்டில் மாற்றி வைக்கணும், பத்திரமா ஷோகேஸில் வைக்கணும். இதுதான் முக்கியம். நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அது கடவுள் சார்ந்து இருக்க வேண்டும். அடுத்தது வந்து நம்மளுடைய ட்ரெடிஷ்னலில் சேர்ந்துருக்கணும். நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய வழி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை எடுக்கிறது எதை எடுக்க வேணாங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அழகாக ஒவ்வொருத்தவங்களோட மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ வலசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய மந்த்ராலயம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைக்கி வந்து மந்த்ராலயத்துலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழக்க வழக்கங்கள் முன்னால்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம பர்த்டேனா போய்ட்டு கிஃப்ட் கொடுத்து வந்துடுவோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ரிட்டன் கிஃப்ட்னு ஒரு பெரிய பழக்கம் இருக்குது. அது இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம கிஃப்ட் வாங்கி வச்சுக்கிட்டாலும் போகும்பொழுது அவங்களும் மன நிறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரிட்டன் கிஃப்ட்ன்ற ஒரு நல்ல ஒரு நாகரிகம் வந்துட்டு இருக்குது. ஏன்னா போகும்போது வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது, வாழ்த்துற வார்த்தை இருந்தாலும் போகும்பொழுது நமக்கும் ஒரு சந்தோஷமாக ஒரு கிஃப்ட் இருக்கணுமே, அதுக்கு பேர் சின்ன கிஃப்டாக அழகாக ரிட்டன் கிஃப்ட்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த கிஃப்ட்டை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரிட்டன் கிஃப்ட் அப்படிங்கிறது வந்து மனமகிழ்வோடு நம்மளை வந்து வாழ்த்திட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க எல்லா சீர்வரிசைகளும் செஞ்சுட்டு அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணிவிட்டு அவங்க இங்கேருந்து அவங்க போகும்பொழுது மனநிறைவோடு அவர் போகிறதுக்காக தான் வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட்டு. இப்போ மந்த்ராலயத்தில் என்னென்னலாம் ரிட்டன் கிஃப்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் இல்லாமல் வேறு என்னென்ன ஃபங்க்ஷனுக்குலாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், பெயர் வைத்தல், காது குத்துதல், ஹாய்ஸ் ஹோமம், உபநயனம், ஆனிவர்சரி, சதாபிஷேகம், பூப்பெய்தல், அதே மாதிரி மஞ்சள் நீராட்டு விழா, அரங்கேற்றம், நவராத்திரி, ஹவுஸ் வார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடு குடி போகிறதுக்கு, வரலட்சுமி நோன்பு, இப்படி எத்தனையோ விளக்கு பூஜைகள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டன் கிஃப்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வரவங்க மனநிறைவோடு போகணும் அப்படிங்கிறது தான் விஷயம். மந்த்ராலயத்துலேருந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. வெத்தலை பாக்கு இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கிஃப்டாக வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஹேண்டியாக, அதுவும் கொஞ்சம் வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களாக, அதுவும் மங்களகரமாக சில பிக்சர்ஸ் இருக்குது. இந்த 7 குதிரை, அதேமாதிரி மயில், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலாக ஒன்று. அதை தான் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், கன்வெர்ட் பண்ணி ரிட்டன் கிஃப்டாக அவங்களுக்கும் மன நிறைவாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப செலக்ட் பண்ணி மனம் கவரும், அதுக்கப்புறம் வாஸ்து கடாட்சம், லட்சுமி கடாட்சம் அப்படி இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மயில், அன்னம், இது எல்லாம் ஸ்பெஷல். யானையோட ஓட்டம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்னேன் இல்லையா, இந்த லட்சுமி படம் அது எல்லாமே பார்த்திங்கன்னா மனம் மயக்கும், மனம் மகிழும் அப்படிங்கிற ஒரு படமாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் பார்த்திங்கன்னா வாங்குறவங்களுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுமாரி கேஷ் வைக்கலாம். நீங்கள் என்ன உங்களுடைய மேனிஃபிகேஷன் எழுதுறதுக்கான விஷயங்கள் எடுத்துக்கலாம். இந்தமாதிரி மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்தமாதிரி பிளேட்டில், காமதேனு பிளேட்டில் இதுமாதிரி விளக்கு ஏற்றலாம். ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்லாம் பார்த்து யோசித்து அந்த தெய்வ கடாட்சமான சில லட்சுமி படங்கள், அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஓம்ங்கிற இது காமதேனுவோடைய விளக்கில் ஓம் போடுறது, கோலம் போட்டு வச்சுருக்கிறது, ட்ரெடிஷ்னல் என்னென்னலாம் உங்களுக்கு இருக்குமோ அத்தனையுமே இந்த ரிட்டன் கிஃப்ட்டில் அழகாக பதிவாக போட்டிருக்கோம். பார்க்க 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 எல்லாமே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அந்த காப்பர் பிளேட்டில் காமதேனு விளக்கில் இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வைக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கார்த்திகை வேறு வருது, கார்த்திகையிலையும் நல்ல விளக்குகளாக பார்த்து பார்த்து எடுத்து வச்சுருக்கோம் மந்த்ராலயத்தில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டு இது வந்து பார்த்திங்கனாக்கா உபநயனத்துக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கலாம். அதேமாதிரி எல்லாத்துக்குமே வந்து கிஃப்ட்டு இதில் வந்து நீங்கள் பழம் பூ வச்சு கொடுக்கலாம். காமதேனு, அதாவது வளர்ச்சியின் விகிதம் வந்து பார்த்திங்கன்னா காமதேனுன்னு சொல்லுவாங்க. இந்த காமதேனு தட்டு வந்து பார்த்திங்கனாக்கா காப்பர், அதேமாதிரி உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா கோல்டு டிண்டட் எல்லாமே பார்த்திங்கன்னா காப்பர்லேயும் இருக்குது, நம்மளுடைய கோல்டு டைப்லேயும் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா தாமரை விளக்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்திங்கனாக்கா சூப்பராக நம்ம வந்து இது பண்ணலாம். இது வந்து கில்டரிங் லேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. கில்டரிங் லேம்ப் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து கடாட்சத்துக்கு படி பார்த்திங்கன்னா நடுவில் சின்னதாக இருக்கும். வீட்டில் சாமிக்கு வச்சிங்கன்னா அது மல்டிஃபுல்லாக அவங்களுடைய இந்த கிறிஸ்டலில் வந்து ரிலீஃப் ஆகிற மாதிரி இந்த லேம்ப் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சேஃபாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரிட்டன் கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கு தெரியும், மீனாட்சி அம்மனுடைய அழகான ஒரு இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. சின்ன லாக்கெட் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா டெர்மோலின், அதேமாரி காந்தார புல், அதேமாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா உள்ளே இருக்கக்கூடிய தர்பை புல்லுலாம் வச்சு இந்த லாக்கெட் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பணம், அதேமாரி உங்களுக்கு வந்து பணம், இன்னும் முக்கியமாக என்ன நடக்கணுமோ அதை எழுதி வைக்கிற பேப்பர்ஸு, நம்ம தெய்வத்துக்கிட்ட கொண்டு போய் கீழே வைப்போம்ல ட்ரே மாதிரி. ஸோ அந்த ட்ரே டைப்பில் இது அழகாக இது பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு. நம்ம வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பார்த்திங்கனாக்கா ரிட்டன் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக, அதாவது ரொம்ப மலிவான விலையில் நமக்கு வந்து அவங்களுக்கும் திருப்தியாக அவ்வளோ அழகாக கொண்டு போய் பீரோவில் ஏதாவது வைப்பாங்க. ஒரு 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 கேஷ் பாக்ஸோ இல்லைன்னா அந்துருண்டையோ இல்லை வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சளோ மங்களகரமாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதே ட்ரே தான். அதே ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குங்குமம் இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் வைக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் நம்ம கீழே வைக்கிறோம்.
தர்பை, அதேமாதிரி இந்த மஞ்சள், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குங்குமம், குங்குமம் பேக்கெட், பச்சை கற்பூரம், இது மாதிரிலாம் வந்து நம்ம பூஜை ரூமில் வைக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மயில் ஆசனம்னு சொல்லுவாங்க. அந்த மயில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதை பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஒரு பேட்டர்ன். இந்த மயிலுக்கு பார்க்குற போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈர்ப்பு உண்டு. இந்த ஈர்ப்புக்கான சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், காசு, நமக்கு தேவையானதை எழுதி வைக்கிறது, சில முக்கியமான விஷயங்கள், நகை எல்லாம் வச்சு நம்ம பீரோவில் வைக்கலாம். ஸோ இங்கே மேலே வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா வாஸ்து மாரி மனசுக்கு திருப்தியான சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தேங்காய், பூ, பழம் இது மாதிரி வச்சு கொடுக்குறதுக்கு இந்த தட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரிட்டன் கிஃப்ட்டில். இதேமாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அதேமாதிரி நம்ம இந்த யானை, அதேமாரி பார்த்திங்கன்னா காமதேனுடைய விளக்குகள், இதை வந்து பார்த்திங்கன்னா சின்னது பெருசு எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. இப்போ தஞ்சாவூர் பெயிண்டிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக பிரிண்டிங்கில் நம்ம தாம்பூல தட்டில் வச்சு கொடுக்கலாம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அன்னபூரணி, அதேமாரி தாயார் வெங்கடாஜலபதி இருக்காங்க. பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு விநாயகர், இது எல்லாமே சூப்பர் சூப்பர் குட்டியாக நமக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்டில் அவ்வளோ அழகாக கொடுக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த விளக்குகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த தாமரை விளக்கு இருக்கிறதுல சூப்பராக இருக்கும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சின்னது, இது கொஞ்சம் பெருசு. ஸோ அந்த தாமரை விளக்கு வந்து அவ்வளோ ஒரு வீட்டில் இருக்கணும். நம்ம தாமரையெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து விளக்கு எரியிற மாதிரி அவங்க வந்து கான்செப்டில் இது ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவும் ரிட்டன் கிஃப்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா இந்த வீட்டுக்குள்ளே இந்த சில நகையெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மணி, மாலை, கழுத்தில் போடுறதெல்லாம் வந்து கண்ணாமண்ணான்னு வச்சுருப்பாங்க. ஸோ அது பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஈஸியாக பக்காவாக உள்ள வைக்கக்கூடிய சில ஜிப்பு யூஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் இருக்குது. ஸோ க்ரீன் கலரில் இது பல கலரில் இருக்குது ரிட்டன் கிஃப்ட்டு. ஸோ நான் காமிச்ச மாரி முன்னாடி இது கொஞ்சம் ஃப்ரேம், இதுவும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஹேண்டியாக ஒரு அழகாக கொடுக்கறதுக்கு மந்த்ராலயத்தில் பல வெரைட்டி இருக்குது. ஸோ அடுத்தது சூப்பரான ஒரு டூப்பர் ஒரு விஷயம் பார்க்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸ். டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு அந்த காலத்தில் கொண்டு போய் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்திங்கனாக்கா இதோட குதிரை அமைப்பு டிஃபன் பாக்ஸில் கை ஜருகை ஒர்க். இந்த ஜருகை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்குள்ளே நான் வந்து பசங்களுக்கு சாக்லேட்ஸ் போட்டு கொடுக்கலாம், பர்த்டே பார்ட்டிஸ் கொடுக்கலாம், அவங்க என்ன வேணாலும் இதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ நட்ஸு இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் போட்டிருப்பாங்க. இது பல சைஸில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது குதிரை முகம். அதேமாதிரி உங்களுக்கு டோட்டலாக சொல்லப்போனால் இங்கே பாருங்கள், குதிரை முகம். அதேமாதிரி ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய ஐயா ஃபோட்டோஸ். அதேமாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கஜலட்சுமி ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே அகர்லிக், மேலே இருக்கிறது எல்லாமே அகர்லிக். புது ட்ரெண்டு பார்த்திங்கன்னா விநாயகர் ஒரு அழகாக ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்பில் இருக்கும். பாருங்கள், விநாயகர் இருக்கார் இங்கே, குட்டி விநாயகர் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கார் பாருங்களேன். அதேமாரி உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி இருக்கோ அத்தனையும் இந்த டிஃபன் பாக்ஸில் ஹேண்ட் ஒர்க் பண்ணது இருக்குது. எலிஃபேண்ட்டு எல்லாம் போட்டு அழகாக திறந்து வச்சுட்டிங்கன்னா குட்டி குட்டி இந்த பர்த்டேக்கெலாம் பசங்க கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஃபேன்சியாக பிளாஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய ரிட்டன் கிஃப்ட்ஸ் இருக்குது. ஸோ அதேமாதிரி மெட்டல் பாக்ஸ், மெட்டல் பாக்ஸில் இருக்கும் குட்டியாக. ஸோ அவங்க அந்த பேங்கிள்ஸ் போட்டு வச்சுக்கலாம், முக்கியமான தோடு ஜிமிக்கிகள்லாம் போட்டு வச்சுக்கலாம், லேடிஸ்க்கான விஷயங்கள். ஸோ இது மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை குட்டியாக சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கேக்ஸு சாக்லேட்ஸ்லாம் போட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக கிஃப்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இதுவும் மெட்டல் தான். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுமாதிரி மந்த்ராலயத்தில் இந்த ரிட்டன் கிஃப்ட்ஸுக்குனே பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்கிற விஷயம் ரிட்டன் கிஃப்ட். ஸோ அந்த ரிட்டன் கிஃப்ட்டை அழகாக கொடுக்கணும், ஞாபகமாக இருக்கணும், போயிட்டு போகிற வழியில் தூக்கி போட்டுறக்கூடாது. சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது. யார் கொடுக்குறாங்க, இதை கொடுத்ததுனால அவங்க என்ன பெனிஃபிட் அடைகிறாங்க, பத்திரமா பீரோக்குள்ளே வச்சுக்கணும், பத்திரமா ஹேண்டில் மாற்றி வைக்கணும், பத்திரமா ஷோகேஸில் வைக்கணும். இதுதான் முக்கியம். நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அது கடவுள் சார்ந்து இருக்க வேண்டும். அடுத்தது வந்து நம்மளுடைய ட்ரெடிஷ்னலில் சேர்ந்துருக்கணும். ஸோ அதனால தான் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி மந்த்ராலயத்தில் ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய வழி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை எடுக்கிறது எதை எடுக்க வேணாங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அழகாக ஒவ்வொருத்தவங்கள மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ வலசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய மந்த்ராலயம் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை கொடுக்கும். நீங்கள் ரொம்ப தேட தேவையில்லை, நேராக வந்தீங்கன்னா மந்த்ராலயம்னு கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், வலசரவாக்கம் மந்த்ராலயம் போடுங்க, உங்களுக்கு இதோடைய அட்ரஸ், அதோட டீட்டெயில்ஸ், லிங்க் எல்லாமே வந்துடும். அழகாக வந்துடலாம். இல்லை எங்களால் வந்து தூரத்துலேருந்து எடுக்க முடியுதுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். மந்த்ராலயம் நம்பர் உங்கள்கிட்ட கீழே இருக்கும். ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையுமே பார்த்திங்கன்னா மந்த்ராலயம் குரூப்ஸ்லேயும் இருக்கும், அதேமாதிரி நெட்வொர்க்லேயும் இருக்கும். நம்பருக்கு ஆர்டர் பண்ணி எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கனாலே போதும். இதை நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லாமே பார்த்திங்கன்னா மந்த்ராலயமுடைய குரூப்பில் இருக்கும். அந்த ஃபோட்டோ மட்டும் கிளிக் பண்ணி இது இத்தனை வேணும் இத்தனை வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி உங்களுக்கு பார்சலாகவும் அனுப்பி வைப்போம். ஏன்னா இன்றைக்கி ரிட்டன் கிஃப்ட் ஒரு பர்த்டேவாக இருக்கட்டும், ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இன்றைக்கி ரிட்டன் கிஃப்ட்டுங்கிறது வந்து அத்தியாவசியமாக இருக்குது. அது அழகாகவும் இருக்குது, அன்பை சார்ந்த விஷயமா இருக்குது, அன்பை பரிமாறும் விஷயமாகவும் இருக்குது. ஸோ ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வேணும்னாக்கா மந்த்ராலயத்துக்கு வாங்க, அது சிறப்பாக உங்களுக்கு தரப்படும்.